வந்து மாணவர்கள் எப்படி சார் பின்பற்றணும்?
என்னங்க,
ஆசிரியர் தினத்தை மாணவர்கள் எப்படி பின்பற்றணும்?
ஆஹ் இன்னைக்கு இவங்க இவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறதே இவர்களா தேர்ந்தெடுக்கல, இவங்க மாணவர்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
உங்களுடைய அறிவு.
அதனால தங்கள் மனங்கவர்ந்த ஆசிரியர்களை அவங்க தேர்ந்தெடுத்து கொடுத்ததுனால ஆசிரியருக்கும் மாணவருக்குமான உறவு நல்லா இருக்குது. உன் உன் உரிமையாக சொல்வதாக இருந்தால், பெருமையாக சொல்வதாக இருந்தால், கல்வியின் அருமை என்ன என்றால் பண்புதான் முக்கியம். பண்பு சார்ந்த கல்வி, ஆன்மீகம் சார்ந்த கல்வி, அந்த கல்விதான் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றும். இந்த ஒரு பெரிய அரிய விஷயத்தை சொல்லித் தருபவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் தான். எந்த பிரதி பிரயோஜனம் பிரயோஜனமும் இல்லாமல் அவர்கள் சம்பளம் பெறுகிறார்கள் என்றாலும் கூட அந்த சம்பளம் அவர்களுக்கான வாழ்க்கைக்கான ஒரு வசதியை தவிர தன்னுடைய மாணவன் முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைப்பதிலே அவர்களுக்கு எப்போதும் பங்கு உண்டு. மாணவனுக்குள் இருக்கின்ற திறமையை கண்டுபிடிப்பவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் தான். அந்த விஞ்ஞானிகளை நாம் பாராட்டுவோம்.
தனியார் கல்லூரி நிறுவனம் ஆஹ், அரசு ஆசிரியர்களுக்கு விருது வழங்குவது நீங்க எப்படி?
ஆஹ் இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இதுல பாகுபாடு இல்லை. கல்வியில் சிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இங்கிருக்கிற ஆசிரியர் பெருமக்களும் இதில் விருது பெறலாம். அதே நேரத்தில் தனியார் நிறுவனமாக இருந்தாலும் கூட அரசு செய்கின்ற பணிகளுக்கேற்ப அரசு ஆசிரியர்களை அழைத்து தந்திருப்பது அரசுக்கே பெருமை சேர்ப்பதை போன்ற ஒரு பெருமைதான். அதை பெரிய கல்வி நிறுவனம் செய்திருக்கிறது என்பது பாராட்டுக்குரிய ஒன்று.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.